வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். கிடைப்பதற்கு மிக மிக அரிதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் கொடுக்காப்புளி. அதனால் கொடுக்காப்புளி நமக்கு வந்து கிடைக்கும் பொழுதே அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அளவோடு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழணும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரித்து கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய நோய்களையே நமக்கு வந்து வராமல் தடுக்குது. புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற நோய்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்குது. இந்த கொடுக்காப்புளி மரங்கள் பொதுவாக சாலை ஓரங்களில் அல்லது காடுகளில் வந்து இருக்கும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, இதன் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய இம்யூன் பவரை, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகரிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தேவையான விட்டமின் சி எனும் உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே கொடுக்காப்புளியில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த சத்துக்கள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களினுடைய எண்ணிக்கையை மிக சரியான அளவில் வைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வலுவாக்கும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகள், காற்றினால் பரவக்கூடிய வைரஸ் தொற்று பரவல், இது எல்லாத்தையுமே வராமல் தடுத்து பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை பெறுவதற்கெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய கொடுக்காப்புளி நமக்கு உதவிகரமாக இருக்கும். பித்தப்பை கற்களை கொடுக்காப்புளி நமக்கு வந்து அகற்றும். பித்தப்பை கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து கொடுக்காப்புளி நம்மளுடைய உணவுகளை சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் முற்றிலுமே வந்து கரைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்தும் பித்தப்பை கற்கள் பிரச்சனைகள்லாம் நீக்கிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய கொடுக்காப்புளி நமக்கு வந்து பாதுகாக்கும். அப்போது பித்தப்பையில் கற்கள் எதுவும் தோன்றாமல் இருக்கிறதுக்கும் உருவாகி இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைத்து வெளியேற்றுவதற்கும் நமக்கு நம்ம சாப்பிடக்கூடிய இந்த கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். எலும்புகளை வலுவாக்கக்கூடிய தன்மை கொண்டது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் அதிக பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கியிருக்கிறதால உடல் எலும்புகள் மற்றும் பற்களை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி கொடுக்காப்புளிக்கு இருக்கு. உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்காயங்களை விரைவில் ஆற்றும். அதோடு வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற முடக்குவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக கால்சியம் சத்து இருக்கிறதால கொடுக்காப்புளி நம்ம சாப்பிடும்போது எலும்புகளோட சேர்த்து பற்களும் பலமாக இருக்கும். வாய்கள் இருந்து நமக்கு துர்நாற்றம் வீசுவது, பற்கள் வந்து எளிதில் உடைபடக்கூடிய அபாயம், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே நமக்கு வந்து கொடுக்காப்புளி சாப்பிடும்போது இருக்காது.
ஈறுகள் வந்து வலுவின்றி போகிறது, ஈறுகளை ரத்த கசிவதால் பற்கள் வலுவில்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு கொடுக்காப்புளி நமக்கு உதவிகரமாக இருக்கும். பல்வலியை போக்கும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி பற்களில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, பல்வலி, பல்வீக்கம் போன்ற பல் சம்பந்தமான பிரச்சனைகளை தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். செரிமான கோளாறுகளிலிருந்து நமக்கு வந்து ஆதரவு தந்து அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பதற்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு அந்த ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லது அவங்களுக்கு. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பல சத்துக்கள் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து அகற்றி தீராத குடல் புண்களை வந்து நமக்கு ஆற்றும். நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கிறதால செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக நடக்கும். அஜீரணம், மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று பிரச்சனை, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு என செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம நலமோடு வாழ்வதற்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு உங்களுடைய அந்த எக்ஸசைஸ் கூட சேர்த்து நீங்கள் கொடுக்காப்புளியை வந்து சாப்பிடணும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய அதிக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி அந்த தேவையில்லாத கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே அகற்றி உடலை வந்து ஸ்லிம்மாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை நீக்கி HDL அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டும் வளமான அளவில் வைக்கிறதால உடல் எடை வந்து சைடு எஃபெக்ட் எல்லாமே நமக்கு ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். கொழுப்புகளுடைய அளவெல்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோல் இருக்கும். அந்த தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆற்றலாக மாற்றப்படும். அதுக்கு கொடுக்காப்புளி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் கொடுக்காப்புளி நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை நோயை குணப்படுத்தும் கொடுக்காப்புளி. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தங்களுடைய உணவுகளை கொடுக்காப்புளி சேர்த்து தொடர்ந்து சாப்பிடலாம். ஸோ அது அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். நாளடைவில் சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுவிக்கும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தயங்காமல் கொடுக்காப்புளியை வந்து சாப்பிட்டு வரலாம். டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது டைப் 2 சர்க்கரை நோய் இருக்கிறவங்கலாம் கொடுக்காப்புளி சாப்பிட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவானது சீராக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக பிளட்டில் சுகருடைய அளவு கண்ட்ரோலாக வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். தொண்டை புண்களை ஆற்றும் கொடுக்காப்புளி. தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்ணினால் ஏற்படக்கூடிய வலியால் அவதிப்படுபவர்கள்லாம் கொடுக்காப்புளி வந்து சாப்பிட்டு வரும்போது நல்ல நிவாரணம் பெறலாம். ஸோ இந்த மாதிரி தொண்டை புண், தொண்டை வலி இருக்கிறதுக்கு காரணம் தொண்டையில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், கிருமி தொற்று இருக்கும். இப்போ நம்ம கொடுக்காப்புளி சாப்பிட்டோம் அப்படின்னா அரிதிலும் அரிதாக இருக்கக்கூடிய அந்த தொண்டை புண்ணில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் கொடுக்காப்புளி அதை வந்து க்யூர் பண்ணிடும். அதனால அந்த இன்ஃபெக்ஷன்ஸால் ஏற்படக்கூடிய தொண்டை புண்ணையும் மாற வச்சிரும். அதனால தொண்டை வலி, தொண்டை புண் எதுவும் இல்லாமல் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் எதுவும் ஆகாமல் அதுலேருந்து நல்லா நிவாரணம் அளிக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்காப்புளி சேர்த்துக்கொள்ளலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். அதாவது கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஏராளமான சத்துக்கள் உடலில் புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கும். குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களுக்கெல்லாம் எதிராக செயல்படக்கூடியது கொடுக்காப்புளி. அப்போ கொடுக்காப்புளி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விலகி இருக்கலாம். புற்றுநோய் கட்டிகள் எதுவும் நம்மளுடைய உடலில் பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். சரும அழகை பாதுகாக்கும் கொடுக்காப்புளி. இப்போ நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுல ஆரம்பித்து சருமத்தையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். கொடுக்காப்புளி விதையினை வந்து மைய நம்ம அரைச்சிக்கணும். ஸோ நல்லா மைய அரைச்சி முகத்தில் வந்து நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், அதாவது பிம்பிள்ஸு, அப்புறம் கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸு, தேமல், கருந்திட்டுகள், முக சுருக்கம் என எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு கொடுக்காப்புளி வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுல ஆரம்பித்து சருமத்தையும் பலப்படுத்துவதற்கும் கொடுக்காப்புளி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்காப்புளி கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கொடுக்காப்புளி நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் நமக்கு பலவிதமான நோய்களை குணப்படுத்தி பலவிதமான நோய்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா வராமல் தடுக்குது. ஸோ குறிப்பாக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய இந்த கொடுக்காப்புளி இருக்குங்க இல்லையா, அந்த கொடுக்காப்புளி வந்து நமக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்களை அளிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். கொடுக்காப்புளியில் விட்டமின் சி என்னும் உயிர் சத்து, விட்டமின் B1, B2, B3 இருக்குது, விட்டமின் K சத்து இருக்குது, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதச்சத்து, சோடியம் மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் எல்லாமே இருக்குது அப்படின்றத குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த ரசாயனங்கள், அப்புறம் சக்தி வாய்ந்த அமிலங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா உடலை பலப்படுத்துவதற்கு கொடுக்காப்புளியில் இருக்குது. கொடுக்காப்புளி விதைகள்ல சபோனின்கள், கிளைகோசைடுகள், பாலிசாக்கரைடுகள், கொர்சைடின், நிறைய அஸ்கார்பிக் அமிலம், ஃபார்மிக் அமிலம் நிறைந்திருக்கு. மேலும் இதில் கிட்டத்தட்ட அந்த கொடுக்காப்புளியில் 17 நிறைவு உறாத கொழுப்பு அமிலங்கள் வந்து நிறைந்திருக்கு. இது கூட சேர்த்து வந்து பார்த்தோம்னா 9 நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்களும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே வலுவான ஆக்சிஜனேற்ற, அழற்சி எதிர்ப்பு, ஆன்டிபயோட்டிக், வலி நிவாரணி மற்றும் பிற பண்புகளை கொடுக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். இப்போ இந்த கொடுக்காப்புளி காய் இருக்குங்களே, இது பச்சையாக இருக்கும்போது பச்சை நிறத்திலும் அதை வறுக்கும் போது இளஞ்சிவப்பு நிறத்திலும் காணப்படும். இந்த காயில் புளிப்புத்தன்மை நிறைந்திருக்கும். இது வந்து நமக்கு நிறைய மருத்துவமையை கொடுக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.